அறிவுலகவாதிகளின் அட்சய பாத்திரம். இவரை தெரியாத எழுத்தாளர்கள் இருக்க முடியாது. படைப்பாளிகளை வெளிக்கொண்டு வரும் பிரம்மா.
ஏன்னா ஒரு விவசாயி ஆயிட முடியாதுல்ல, விதை விற்கிறோம். இவங்க எல்லாம் விவசாயி, தேர்ந்த விவசாயிகள் எல்லாம் விதை விற்கிறதோட சரி, எனக்கு விவசாயம் பண்ண தெரியாது. இவங்க விவசாயம் பண்ணுறவங்க. ஏன்னா கொங்கு மண்டலத்துக்கும் கவிதைக்கும் ஒரு நிறைய தொடர்பு இருக்குது. முகிலன் பெருமாளுடைய தொகுப்பு, அந்த கவிதை வைரமுத்து கவி பேரரசு விரிவாக சொல்லியிருக்கார்.
சுடர் பரப்பி சுட்டெரித்து பகலெல்லாம் கோடை விழா நடத்தி கொண்டாடிய களைப்பில் மலை முகட்டில் கதிரவன் மதி மயங்கி தலைசாயும் இனிய இந்த மாலை வேளையில் முகிலன் கவிதைக்கு விழாவெடுத்து ஆயிரம் கரங்களால் அரவணைத்து அரங்கை அலங்கரித்து அமர்ந்திருக்கும் அன்பிற்கினிய உள்ளங்களின் ஆர்ப்பரிப்பில் யுகம் பல கடப்பினும் அகமறவா நினைவுகளாய் நிற்கும் இவ்வினிய விழாவில்.